ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை நிறைவாக ஆசிர்வதித்திருக்கிறார். இந்த கூற்று எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது? அல்லது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை ஆசிர்வதித்து இருக்கிறார் தான், ஆனா குறிப்பிட்ட இந்த விஷயத்துல மாத்திரம் அவர் என்ன ஆசிர்வதிக்கலையே, நான் நினைச்சபடி எனக்கு இந்த பரீட்சையில அவர் வெற்றியை கொடுக்கலையே, நான் நினைச்சபடி என்னுடைய வியாதியை என் உடல்ல இருந்து அவர் வெளியேற்றி விடலையே, நான் நினைச்சபடி என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலையே, நான் நினைச்சபடி எனக்கான குழந்தை பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கலையே அப்படின்னு நீங்க ஆண்டவரை சாடுவீர்களாக இருந்தால், ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆசிர்வாதங்களுக்கும் நீங்க நன்றியுடையவர்களாகத்தான் இருக்கிறீங்க. ஆனா இந்த சின்ன காரியம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நீங்க ஆண்டவரை சாடுவீர்களாக இருந்தால், ஒரு படி மேல போய் ஏன் இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு பண்ணணும், நான் தான் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமா இருக்கிறேனே, நான் சர்ச்சுக்கு போறேனே, நான் சேரிட்டி எல்லாம் பண்றேனே, நான் நன்மையின் காரியங்கள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கிறப்போ ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை மாத்திரம் நிறைவேற்றி கொடுக்கல, ஏன் எனக்கு இந்த குறைய வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்புவீர்களாக இருந்தால், அந்த கேள்வி தாழ்ச்சியின் கேள்வியே கிடையாது, அது தலைக்கணத்தின் கேள்விங்க. எப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நற்செய்தி மூலமாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றாரு. உங்களுக்குன்னு ஒரு பணியாளர் இருக்கிறாரு. அவரு வயல்ல வேலை செஞ்சுட்டு வந்தது உடனடியாக அவர் வேலை செஞ்சுட்டு வந்துட்டாரு அப்படி என்பதற்காக அவரை நீங்க நல்லா கவனிப்பீங்களா? அல்லது அவரை பார்த்து சீக்கிரமா வந்து எனக்கு உணவு பரிமாறு, நான் உண்டு குடிச்சதுக்கு அப்புறமா வேணா நீ உண்டு குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆண்டவர் எதை தெரியுமா இந்த இடத்துல முன்வைக்கிறாரு? அவர் எதை முன்வைக்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லி இந்த உலகத்துல ஒரு காரியம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, அதைத்தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரை நோக்கி நீங்க எத்தனையோ அற்புதமான காரியங்கள் நீங்க ஏறெடுத்தாலும் அந்த காரியங்களை எல்லாம் பண்ணும்படியாகத்தான் இந்த உலகத்துக்குள்ள நீங்க அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறீங்க.
அதற்காக எல்லாம் நீங்க கைமாறு எதிர்பார்க்க கூடாது. அப்படி என்பது தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இன்னைக்கு தத்துரூபமாக இந்த உவமை வழியாக நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறாரு. அப்படின்னா நாம் ஆண்டவர்கிட்ட இருந்து எந்த கைமாறையும் எதிர்பார்க்க கூடாதா? எதிர்பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்குன்னு சில சில காரியங்களை இதுவரைக்கும் கொடுக்கல என்பதற்காக, ஆண்டவரே நாங்க தான் நன்மை உள்ளவர்களாக வாழுகிறோமே, நன்மையின் காரியங்கள் பண்ணுகிறோமே, அப்படி இருக்கிற வேளையில ஏன் எங்களுக்கு இன்னும் இந்த குறைய நீங்க கொடுத்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு நம்ம வாழ்ந்துக்க கூடாது. அப்படி கேள்வி கேட்போமாக இருந்தா அது தலைக்கணத்தின் வெளிப்பாடாகும். அந்த தலைக்கணம் நம்ம கிட்ட இருந்து வெளியேறி விடமாக இருந்தால் ஆண்டவரை பார்த்து நாம சாடிக்காம அவரை பார்த்து நாம வேண்டிப்போம். எப்படி தெரியுமா? ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கை ஆசிர்வதித்து இருக்கிறீர், என்னுடைய வாழ்க்கை ஆசிரின் பாதையில வழிநடத்திக்கிட்டு போறீர், இன்னும் அதிகமான ஆசிரால் நீர் என்னுடைய வாழ்க்கையை நிரப்புவீர், இதை நான் நம்புகிறேன். என்னுடைய ஆசிர்வாதங்கள் தாமதப்பட்டுக்கிட்டு போகுதுதான், ஆனா அந்த ஆசிர்வாதங்களை எல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவை தரமான ஆசிர்வாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைக்கணத்தோடு இல்லாமல் நாம தாழ்ச்சியோடு ஜெபிப்போமாக இருந்தால் அவரை நோக்கி சொல்லிப்போம், ஆண்டவரே இன்னைக்கு என்னுடைய நிலை மோசமா இருக்குது, ஆனா இந்த மோசமான நிலையை கூட மாத்தி கொடுக்க உம்மால முடியும், உம்மை நான் உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு இருக்கிறேன், நீர் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கை நன்மை செய்வீர் அப்படின்னு நாம ஜெபிப்போமாக இருந்தால் அங்கே நாம் எதிர்பார்க்கிற கைமாறு இருக்கிறதே, அந்த கைமாறு தாழ்ச்சியின் கைமாறாக இருக்கிறபடியினால், தலைக்கணத்தின் கைமாறாக கிடையாது, தாழ்ச்சியின் கைமாறாக இருக்கிறபடியினால் ஆண்டவராகிய கடவுள் நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாக நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை, ஆரோக்கியத்தை, நன்மைத்தனத்தை, வெளிநாட்டு பயணத்தை, குழந்தை பாக்கியத்தை, திருமண வரனை, பரீட்சையில் வெற்றி எல்லாம் நமக்கு கொடுக்கின்ற வேளையில் நம்முடைய வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.